இந்த முடி வெட்டுறவா, தலைமுடி வெட்டுறவா, Hair கட் பண்ணுறவாள்லாம் வெறும் வயிற்றுல தான் முடி வெட்டணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெ முடி வெட்டணும். எப்படி ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணும்போது எம்டி ஸ்டமக் வச்சு முத நாள் ராத்திரி எனிமா கொடு எனிமா கொடுத்து வெறும் வயிற்றோடு தான் மறுநாள் காத்தால ஆப்ரேஷன் பண்ணுவாள். அதே மாதிரி தான் முடி வெட்டுறதும். அந்த முடி வயிற்றுல மலை ஜலங்கள் இருந்தாலோ அல்லது சாப்பிட்டு போய் முடி வெட்டினாலோ அவளுக்கு அந்த முடி வளர்ச்சிங்கிறது கம்மியாயிடும். அவளுக்கு சீக்கிரத்தில் வழுக்க விழுந்துடும். முடியினுடைய அந்த ஒரு அந்த அதுக்குரிய அந்த ஹார்மோன்ஸினுடைய சுரபிகள்லாம் ஸ்டாப் ஆகிடும். எனவே முடி வெட்டுறவா சாப்பிட்டு முடி வெட்டக்கூடாது, வெறும் வயிற்றுல முடி வெட்டணும். அதுவும் நான் ஐயன் அடியேன்னு சொன்ன மாதிரி இது எந்த எப்போ கிழமையில் வெட்டணும், எந்த தேதியில் வெட்டணும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வயிற்றுல மழை ஜலத்தோடு வெட்டக்கூடாது. இந்த மாதிரி வெறும் வயிற்றுல முடி வெட்டினா அவளுக்கு முடி நல்லா அடர்த்தியாக வளரும். அவள் வாழ்க்கையால் நல்ல ஒரு முடியோடு இருக்கலாம், முடிவோடு இருக்கலாம். அவளுக்கு பொண்ணும் சீக்கிரம் கிடச்சிரும். இன்றைக்கி முடி இல்லாதனா நிறைய பையன்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதனால் முடி வெட்டுறது வெறும் வயிற்றுல முடி வெட்டுங்க.